ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அத்தனை விதமான போராட்டங்களும் இந்த வாராகி தாயானவளுக்கு தெரியும். வாராகியானவள் உங்களுக்கு எந்த நிலைமையில் உங்களை வைத்திருக்கிறேன் என்பதையும் இந்த வாராகி தாய்க்கு தெரியும். வாராகி தாய் என்றுமே உன்னை தவறான ஒரு பாதைக்குள் அழைத்து செல்லும் தெய்வம் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை திருப்தியான ஒரு அழகான ஒரு சுபிக்ஷமான ஒரு பாதையில் அழைத்து செல்லும் தெய்வமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஒரு கஷ்டத்தையோ திடீரென்று மன உளைச்சல்களையோ கொடுக்கிறேன் என்றால் அனைத்திற்கும் காரணங்கள் உண்டு. நீ சிலவற்றை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். சிலவற்றை நீ நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீ உன்னுடைய மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதை மட்டும் நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் செய்யாமல் இருந்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அது என்னவென்றால், எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்புவது. எல்லோரையும் ஒரு வார்த்தை ஒருவன் சொல்லிவிட்டான் என்றால் அடுத்த நொடி, அடுத்த கட்டம் அவனை அப்படியே கண்மூடித்தனமாக நம்புவது. தங்க பிள்ளைகளே, வாழ்க்கையில் முதலில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது, எந்த மனிதர்கள் நல்லவர்கள், எந்த மனிதர்கள் வாழ்க்கையில் கெட்டவர்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுங்கள். அதற்கு பிறகு மற்ற மற்ற விஷயங்களை பார்த்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு இங்கு புரியாத ஒன்று என்ன தெரியுமா? யாரை நம்புவது என்றுதான். நான் உனக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், இவர்களை நம்பு, இவர்களை நம்பாதே என்று. ஆனால் நான் யாரை காட்டுகிறேனோ அவர்களை நம்பாதே என்று காட்டுவேன். ஆனால் நீ நம்புவாய். அதில்தான் உனக்கு பிரச்சனைகளே. காரணங்கள் எப்பொழுதும் நல்லபடியாக புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய காரணங்கள் என்னவென்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களை நோக்கி வருகிறேன் என்றால் அந்த காரணம் என்ன, எதை நோக்கி நம்மை தேடி திடீரென்று தெய்வம் வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமையிலேயும் இனி வரும் காலத்தில் நீங்கள் உயர்வீர்கள். நீங்கள் எந்த ஒரு நிலையிலேயும் எதையும் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். சிரித்து சந்தோஷமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்காக முற்றிலுமாக ஒவ்வொரு இடத்திலும் போராடி உங்களுக்கு அற்புதத்தை செய்வேன். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.